வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி ITI குத்துகல்வலசை பகுதியில் ஒரு 2.5 சென்ட் வடக்கு பார்த்த இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தென்காசி ITI ரவுண்டானாலேருந்து ரொம்பவே பக்கத்துலேயும் ஆக்ஸ்ஃபோர்ட்லேருந்து அப்படியே எதிர்த்தாப்புல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இந்த வேலியிலேருந்து அந்த வேலி வர 2.5 சென்ட்டு வடக்கு பார்த்த இடமா இந்த மனை அமைஞ்சிருக்கு. நம்மளோட யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரோடு வசதி இருக்குது. வடப்பக்கமும் சரி, கீழ்ப்பக்கமும் சரி. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துருச்சு. உங்களுக்கு ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வடபக்கம் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 33 அடியும், கீழ்ப்பக்கம் 33.25 அடியும் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன அளவில் குறைஞ்ச பட்ஜெட்டில் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ சின்னதாக வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க, கம்மியான பட்ஜெட்டில் வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுவும் மெயின் இடத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. தென்காசி ITI ரவுண்டானா ரொம்பவே பக்கம் இங்கேருந்து. நல்லதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, நல்லதாக ஒரு வீடு கட்டி இருக்கிறதும் சரி, நல்ல ஒரு residential property plus investment property கூட. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துக்கு கொஞ்சம் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய லைன் கேபிள் போகுது. ஸோ அரை சென்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒதுக்கிட்டு தான் மீதி 2.5 சென்ட்டு சேல் பண்ணுறாங்க. இடத்த நம்ம அளந்தோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 சென்ட் வந்துடுது. ஆனால் பத்திரத்தில் 2.5 சென்ட் தான் இருக்குது. இந்த 2.5 சென்ட்டுக்கு காசு கொடுத்தா போதும். ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. அந்த அரை சென்ட்டில் நீங்கள் கார் பார்க்கிங் இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா சைடில் உங்களுக்கு ரோடு வசதி இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக அதில் கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங் தான். நார்த் ஃபேஸிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு, 2.5 சென்ட்டு. இன்னும் இந்த வணிக வளாகம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2-3 பிளாட்டுகள் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ எங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். எல்லாமே கம்மியான பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இப்போது சேலுக்கு வந்திருக்கிறதுனால நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக ரேட் பேசி உங்களுக்கு முடிச்சு கொடுப்போம். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேரத்தான் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். Thank you.